அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மிச்சமே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி வீடியோன்னு தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பிஸ்னஸ்க்கு எப்படி செய்கிறேன்டு, பிஸ்னஸ்க்கு இந்த ரெசிபியை செஞ்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். என்னான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி என்னான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊறுகாய் அப்படின்னா உப்பு தேசிக்காய், நாங்கள் உப்பு தேசிக்கான்னு சொல்லுவோமே அது தான் செய்ய போகிறோம். பிஸ்னஸ்க்கு எப்படி செய்கிறேன்ட்டு வாங்க பார்ப்போம். ஆனால் வந்து இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா உப்பு தேசிக்காய் வந்து எப்பயுமே வெயிலில் காய வச்சு தான் நாங்கள் வந்து தேசிக்காவை காய வச்சு தான் செய்வோம். இதை வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காய வைக்க தேவையே இல்லை. வெயில் இல்லாமல் மழை காலத்துலேயும் எப்படி செய்கிறேன்னு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நான் வந்தீங்கன்னா தேசிக்காய் ஒரு கிலோ எடுத்திருக்கிறேன். ஒரு கிலோ வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஆனால் வந்து வாஷ் பண்ணினதுக்கு பிறகு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே படாது. அதுக்கு நான் வந்து ஒரு கிச்சன் டவல் எடுத்து இது வந்து நல்லா எல்லாமே வைப் பண்ணிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கொஞ்சம் அப்படியே வார விட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த உப்பு தேசிக்காய் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பழுத்த காயாக எடுத்துக்கோங்க. பழுத்த தேசிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் தேசிக்காயெல்லாம் கொஞ்சம் நயமாக இருக்கிற சுட்டி உங்களுக்கு இந்த ரெசிபியை வந்து செஞ்சு உங்களுக்கு நல்லா சேல் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். விலை குறைஞ்ச டைம்லேயும் சரி, அதோட வந்து மழை காலத்துலேயும் சரி உங்களுக்கு இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொள்ளையிலும் வெயிலில் காய வைக்க வேணும்னு அவசியமே இல்லை. இந்த ரெசிபியை வந்து சூப்பராகவே ஒன்றுமே ஆகாமல் நல்லா செஞ்சு கொள்ளையிலும். பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்ட்டு வீடியோவை கண்டினியூவாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த தேசிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு தேசிக்காவை நாலாக கூட கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம், அது உங்களோட இஷ்டம் தான். நான் வந்து சின்னதாகவும் கட் பண்ணுறேன், நான் வந்து பெருசு பெரிய பெரிய பீஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு அப்படியே இதை வந்து வச்சுக்கொள்ளையிலும் ஒன்றுமே ஆகாது. கொஞ்சம் கூட தண்ணி வந்து இல்லாமல் நீங்கள் வெட்டுற போர்டாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற இதுக்கு நீங்கள் சீசன் பண்ணி வைக்கிறதுக்கு எடுக்கிற சட்டியாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமையே பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு எந்த வித ஒரு இதெல்லாம் வராது, புஸ் அடிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்காது. எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு இது வந்து செஞ்சு உங்களுக்கு சேல் பண்ணிக்கொள்ளையிலும் ஒன்றும் ஆகாது. நீங்களும் வந்து ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நான் வந்து பெரிய பீஸ் சின்ன பீஸுன்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு விருப்பமான மாதிரி உங்களுக்கு வேண்டிய மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் மண் சட்டி ஒன்று தான் எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து அந்த அசிட் தன்மை இருக்கிறனால மண் சட்டி ஒன்றில் எடுத்து இதை போட்டுக்கோங்க. மண் சட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா ட்ரையாகவே இருக்க வேணும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் உப்பு சேர்க்குறோம். உப்பு கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. அது வந்து கல் உப்பும் வந்து இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கெட் சில பேக்கெட்ரிக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பியோர் ஒயிட்டாக இருக்காது. சிலதுல வந்து மணல் எல்லாம் வரைக்கும். அந்த மாதிரி உப்பு எடுக்காமல் நீங்கள் நல்லா ஒரிஜினல் உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்து நான் வந்து ஒரு கப் இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்து இதை வெயிலில் காய வைக்கிறோம்ல, அதுதான் விசேஷம். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை வந்து செஞ்சு தேசிக்காய் எப்போ விலை குறவோ அப்போ நீங்கள் கூட செஞ்சு உங்களுக்கு வந்து இதை பிஸ்னஸ்க்கு செஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துலேயும் வந்து தேசிக்காய் இல்லாத டைமுக்கும் சரி, வெயில் இல்லாமல் மழை காலத்துக்கும் சரி இந்த ரெசிபியை உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் உங்களுக்கு வந்து இதை இந்த மாதிரி செஞ்சு சேல் பண்ணி கொள்ளையிலும். அதனால எந்த காலத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் நான் இந்த உப்பு தேசிக்காவை வந்து உங்களுக்கு எப்படி செய்கிறேன்ட்டு பர்ஃபெக்டாக செஞ்சு கொள்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு க்ளீன் ஃபில்மால் இந்த மாதிரி மூடிக்கோங்க. மூடிட்டு இதை வந்து நாங்கள் வெயிலில் வைக்கிறோம்ல, அப்படியே ஒரு இடத்துல இன்னொரு இதுக்கு மேலே இன்னொரு மூடியையும் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. எங்கேயாவது வச்சு ஒரு சின்ன சட்டி ஒன்று உள்ளுக்கு சரி போட்டு எப்படியாவது இது கபடில் சரி வச்சுருங்க. வச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு நாலு நாளைக்கு இது அப்படியே வைக்கிறோம். இது அப்படியே வச்சுட்டு நாலு நாளைக்கு போகிறோம் என் எப்படின்னு பார்ப்போம் வாங்க. நாலு நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது நல்லா உப்பெல்லாம் நல்லாவே தேசிக்காவோட மிக்ஸ் ஆகி நல்லா இந்த தோல் எல்லாம் வந்து சாஃப்டாக நல்லாவே வந்திருக்கி. ஒரு நாலு நாள் இப்படியே வச்சுருந்து நீங்கள் எடுங்க. அப்போ வந்து இந்த மாதிரி உப்பெல்லாம் கரைஞ்சி நல்லா ஜூஸியாக வந்திருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு ஒரு பத்து காயோட லெமன் ஜூஸை வந்து இதுக்கு நாங்கள் சேர்க்க வேணும். ஒரு பத்து காய் நான் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கொள்ள வேணும். இந்த புளித்தன்மை கூட இருக்கும். உப்பு தேசிக்கான வந்து உப்பும் புளியும் வந்து நல்லாவே இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் வந்து புளியை போதாத்துக்கு இது வந்து நாங்கள் ஸ்குவீஸ் பண்ணி இதில் உள்ள ஜூஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த காலத்துலேயும் சரி நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு business ஒன்று தான் இது. இது வந்து உங்களுக்கு பேக்கெட் பண்ணியும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளிலும், அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி சின்ன கப்பில் போட்டும் உங்களுக்கு வந்து சேல் பண்ணிக்கொள்ளிலும். கப்புக்கு ஒரு லேபிள் ஒன்று அடிச்சுட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கொள்ளிலும். ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து நீங்கள் எப்பயுமே கேட்பீங்க இதில் ஷெல்ஃப் லைஃப் எப்படின்னு. ஷெல்ஃப் லைஃப் டைம் வந்து ஒன் இயர் ஒன் இயர் வந்து உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் எந்த காலத்துலேயுமே செஞ்சு கொள்ளையிலுமான ஒரு சூப்பர் ரெசிபி ஒன்று தான் இன்றைக்கி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். சில காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தேசிக்காய் வந்து சரியான விலை போகும். ஒரு காய் வந்து ஒரு எயிட்டி ருபீஸ் அந்த மாதிரி போகும். அதையும் நிறுத்து தான் தருவாங்க எத்தனை கிராம் அப்படின்னு சொல்லி. அந்த நான் மாதிரி காலங்களில் நீங்கள் வந்து இந்த மாதிரி உப்பு தேசிக்காயெல்லாம் போட்டு இதை வந்து இந்த மாதிரி business தொடங்கினீங்கன்னா சரியான கஷ்டம். ஏன்டா லாஃப் அமௌண்ட் எடுக்கலாம் போகும். அதனால வந்து இந்த தேசிக்காய் எப்போ விலை குறையுதோ அந்த விலை குறைஞ்ச டைமுக்கு இந்த மாதிரி நீங்கள் அந்தந்த காலத்துக்கு குறவா இருக்க கொள்ள இந்த மாதிரி பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஏர்ன் பண்ணிக்கொள்ளிலும்.
இப்போ நான் வந்து ஸ்குவீஸ் பண்ணி எடுத்த லெமன் ஜூஸை வந்து நான் வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். இது சேர்த்துட்டு ஏன்டா இதில் சீட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறனால நீங்கள் வடித்து எடுத்துக்கோங்க அந்த ஜூஸை. இதில் சேர்த்துட்டு இப்போ நான் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் இதை வைக்க வேணும்னால கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து வினிகர் ஆட் பண்ணுறேன். வினிகர் வந்து எது வேணும்னாலும் எந்த பிராண்டுனாலும் உங்களுக்கு அது ஓகே தான், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதில் வந்து இந்த கப்பில் வந்து கோட்டை கப் அளவுக்கு நான் வந்து வினிகர் ஆட் பண்ணுறேன். அதோடு வந்து இதுக்கே வந்து நான் வந்து கொச்சிக்காய் தூளும் வந்து ஆட் பண்ணுறேன். அதோடு வந்து துண்டு கொச்சிக்காய் அதையும் வந்து ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அளவெல்லாம் நான் வந்து உங்களுக்கு தாரேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா சுகர் சுகரையும் ஆட் பண்ணுறேன். சில்லி பவுடர், சில்லி ஃப்ளேக்ஸ், அதோட சுகர் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விட்றேன். நல்லா கொதித்து வரக்குள்ள இந்த ஜூஸ் எல்லாம் நல்லாவே திக்காகும். நல்லா திக்காவினதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கொள்கிறோம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி போகும் இந்த வேலைக்கு. நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்து இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி வந்து தீயை பார்க்கும். தீஞ்சா வந்து அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கொஞ்சம் பட்டாலுமே வந்து உப்பு தேசிக்காக்கு நல்லா காட்டி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்படி இது வெந்து கொண்டு வரக்கொள்ள எங்களுக்கு விலங்கும் நல்லாவே அந்த திக்காவே வாரது. இந்த ஜூஸ் எல்லாம் நல்லா திக்காவே வரும். அப்போ வந்து நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது ஆறக்குள்ள சரியாக வந்துடும். ஆஃப் பண்ணதுக்கு பிறகு வந்து சுகர் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா அந்த ஃப்ளேவருக்கு வந்து நல்லாவே இருக்கும். அதனால நீங்கள் நேரத்தோடு ஆட் பண்ணிவிட்டு அதை கொதிக்க வச்சுட்டு அதெல்லாம் கரைஞ்ச பிறகு இப்போ நாங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்படி தான் நான் வந்து எங்களோட உப்பு தேசிகம் வந்து ரெடி பண்ணி கொண்டது. இதில் வந்து எந்த வித இதுவுமே சேர்க்கல, வினாக்கிரி மட்டும் தான் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வந்து அது நாங்கள் மிச்ச நாள் வச்சுக்கொள்ள வேண்டிய சுட்டி, அதனால வந்து அதை ஆட் பண்ணுறேன். வேறு எதுவுமே நான் வந்து இதுக்கு ஆட் பண்ணலை. மற்ற எல்லாமே வந்து நேச்சுரலாக இருக்கிறது தான் நாங்கள் எல்லாமே இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். டேஸ்ட்டும் வந்து சூப்பராகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக் அந் அப்படியே வச்சுருங்க, மூடி அப்படியே வைங்க. வச்சதுக்கு பிறகு தான் இது வந்து நாங்கள் கப்ஸில் வந்து கப்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கொள்கிறேன். அப்படி இல்லாட்டி வந்து பேக்கெட் பண்ணிக்கொள்ளவும் மேலும் உங்களுக்கு பேக்கெட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கொள்ளையிலும். இதில் வந்து நைன்ட்டி கிராம்ஸ்க்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த கப்பை ஒன்று ஒன்றுலேயும் வந்து நைன்ட்டி கிராம்ஸ்க்கு நீங்கள் இதில் போட்டுட்டு நிறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எங்களுக்கு வந்து வெயிலெல்லாம் தேவையே இல்லை. வெயில் இல்லாத காலத்துக்கும் மழை காலத்துக்கும் கூட உங்களுக்கு தேசிக்காய் விலை குறவாக இருந்தால் இந்த business வந்து சூப்பராகவே உங்களுக்கு நல்லாவே வந்து போகும். அதில் வந்து எந்த வித சந்தேகமும் பட வேணாம். ஏண்டா வந்து எப்படியுமே வந்து எங்களுக்கு அந்த விலை கூடின டைமில் நாங்கள் இதில் லாபம் மட்டும் எடுக்கவே இல்லை. அதனால அந்த மாதிரி டைமில் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. தேசிக்காய் எப்போ விலை குறையுதோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோ நீங்கள் செஞ்சு கொண்டாலும் அந்த வருஷம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த business ஐ வந்து ரன் பண்ணி கொண்டு போயிடும். சரியா? அதனால் வந்து இந்த ரெசிபியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்டா சூப்பரான ரெசிபி ஒன்று இந்த உப்பு தேசிக்காய் வந்து நல்லாவே இருக்கும், நல்லாவே இருக்கும். அதில் வந்து சொல்லவே தேவையில்லை. கொஞ்சம் கூட எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் புஸ் அடிக்காமல் நாங்கள் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கொண்டீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்லா இந்த business செஞ்சு கொள்ளலாம். இப்போ இதுக்கு லேபிள் ஒட்டி
நைன்ட்டி கிராம்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இதை வந்து சேல் பண்ண தான் இருக்கி.
இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.